Hello friends, Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூப்பரான ஒரு honey chicken தான் பார்க்க போகிறோம். கார்லிக் honey chicken பார்க்க போகிறோம். இது வந்து பாஸ்தாவுக்கு சைட் டிஷ்க்கு சூப்பராக இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் ஸ்பைஸியாக பண்ண போகிறோம். கால் கிலோ சிக்கனுக்கு ஒரு கால் டீஸ்பூன் கார்லிக் பேஸ்ட்டு, இதுக்கு தேவையான சால்ட்டு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸு, ஒரு ரெண்டு டீஸ்பூன் தயிர், இது எல்லாத்தையும் கலந்து வச்சுருங்க. இப்போ சிக்கன் வந்து நல்லா ஊறிடுச்சு. ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அந்த எண்ணெய் கூட நம்ம வந்து கொஞ்சம் பட்டர் சேர்த்துக்கலாம். சிக்கன் கம்மி தானே, அதனால ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நான் பட்டர் சேர்த்துக்கிறேன். இந்த ஹனி சிக்கனுக்கு பட்டர் நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருந்தோம்ல, அந்த சிக்கனை இப்போ சேர்த்துடலாம். அதில் நல்லா ஊறி போய் தண்ணியெல்லாம் வடிஞ்சிட்டே இருக்கும் தயிர்ல இருந்து. அது எல்லாத்தையுமே சேர்த்தே சேர்த்துடுங்க. இந்த சிக்கன் நல்லா வெந்து வரும். நான் மூடி வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வேக விட்டேன். சிக்கன் வந்து வரணும்ல, அதுக்கு டைம் கொடுக்கணும் நம்ம. இதில் சில்லி பவுடர் மட்டும் இப்போ சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் அளவு. நீங்கள் அளவு கூட சேர்றீங்கன்னா இதில் ஸ்பைசி இருக்கணும், ஸ்வீட் இருக்கணும். இந்த மிளகாத்தூள் போட்டதுக்கப்புறம் திரும்பவும் மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் நல்லா வந்து சிக்கன் வந்து அப்படியே எண்ணெயிலே பொரிய விடணும். ஒரு அரை டீஸ்பூன் வினிகர் அதுக்கப்புறம் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் சிக்கனை பொரிய விட்டேன். மசாலா போட்டதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அரை டீஸ்பூன் வினிகர் அதையும் போட்டு நல்லா புரட்டிட்டு இப்போ திரும்பவும் மூடி போட்டு கொஞ்சம் சிக்கனை நல்லாவே வேக விடுவோம். சிக்கன் வந்துட்டான்னு செக் பண்ணுங்க. இப்படி குத்தி பார்த்தீங்கனாலே தெரியும் சிக்கன் வேகணும். திரும்பவும் மூடி போட்டுக்கணும். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ திறந்து பார்த்து சிக்கன் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இதில் இப்போ நம்ம வந்து ஒரே ஒரு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம். இந்த மாதிரி டைசஸாக வெட்டி வச்சுக்கோங்க. குடமிளகா இருந்தால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் சோயா சாஸ் எடுத்துக்கிட்டேன். இதை எல்லாத்தையும் புரட்டி விட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் திரும்பவும் இந்த சோயா சாஸ்ல இது வந்து நல்லா ஊறட்டும். அப்படியே இந்த சோயா சாஸோட இந்த வெங்காயம் எல்லாம் சேர்ந்து வேகட்டும். அந்த சோயா சாஸும் நல்லா அதோட ஆட் ஆகிடும். சாப்பிட்டு பார்த்து கண்டிப்பாக அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். நல்லா இருந்தால் தான் எந்த ரெசிபியுமே ஷேர் பண்ணுவேன். அதனால தைரியமாக நீங்கள் வந்து செய்து பார்க்கலாம். இப்போ ஹனி நல்ல ஒரு ரெண்டு மூணு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இந்த ஸ்வீட்னஸ் தான் இந்த சிக்கனோட டேஸ்ட்டு. ஸ்ப்ரிங் ஆனியன் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ஹனி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வந்து ரொம்ப வந்து மசாலா போடணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இந்த மசாலா டேஸ்ட் பண்ணுறோம், சூப்பராக இருக்குது. இன்னும் கூட கொஞ்சம் ஹனி சேர்க்கலாம் போல. கூட ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன்.
புரட்டிட்டு சிக்கனும் நல்லா வந்துருச்சு. அவ்வளோதான். நீங்கள் இந்த ஸ்டேஜில் காரத்துக்கு பெப்பர் வேணால் சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துருக்க அந்த ஸ்பைஸ் எல்லாம் கரெக்டாக இருக்குது, போதும். இது எந்த டேஸ்ட்லேயும் ஹனி டேஸ்ட்லேயும் இந்த டேஸ்ட் பண்ண போகிறோம். குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா கொஞ்சம் நான் போட்டிருக்க காரம்லாம் வேணால் இன்னும் கூட கம்மி பண்ணிக்கோங்க. ஆனால் காரம்லாம் கரெக்டாக இருக்குது. ஆக்சுவலி இதில் பெப்பர் போடக்கூடாது, போட்டால் டேஸ்ட் மாறும். தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. இதே மாதிரி honey chicken செய்து பார்த்துட்டு RamyaVeetuSamayalுக்கு Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.